பூநகரி பிரதேச சபையில போட்டியிடுறாங்க. அவங்களுடைய விண்ணப்ப படிவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், நேற்று வெளியான இந்த செய்தி நாமளும் எங்களுடைய யூடியூப் சேனல்ல பதிவு செய்யணுங்கிறதுக்காக பதிவு செய்கிறோம். நேற்று வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து டிசிசி கூட்டத்தில் வந்து சாவகச்சேரி பிரதேச இல்லத்தில் கலந்து கொண்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக அந்த செய்திகள் நாங்கள் கவர் பண்ண காரணத்தில் வந்து இந்த செய்தியை எங்களால் பதிவு செய்ய முடியலை. ஆனாலும் எங்களுடைய யூடியூப் சேனலில் இதை பதிவு செய்யணுன்றக்காக பதிவு செய்கிறோம். உங்களை எல்லாருக்கும் தெரியும், 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தலுக்கான என்ன சொல்றது வேட்பு மனுக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு சில கட்சிகளுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அதில் முக்கியமான ஒரு கட்சின்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய கட்சி. அவருடைய வேட்பு மனுக்கள் ஒரு சில இடங்களை தவிர மீதி இடங்களில் வந்து வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஏகப்பட்ட பிரச்சனைகள், சர்ச்சைகள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நேற்று உங்களுக்கு பூநகரி பிரதேச சபைக்கான என்ன சொல்றது வேட்பு மனு குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய ஊசி கட்சியின் வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த விடயம் தொடர்பாக செய்திகள் எல்லாம் நேற்று பார்த்திருப்பீங்க. அது உண்மையாகவே அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க எல்லாரும் கேட்கலாம், ஏன் பூநகரி பிரதேச சபைக்கு இவ்வளவு டிலேயாக ரிசல்ட்ஸ் அறிவிக்கப்பட்டிருக்கு, மற்ற சபைகளுக்கெல்லாம் முன்கூட்டிய ரிசல்ட்ஸ் அறிவிக்கப்பட்டது ஏன் என்று சொல்லி நீங்க கேட்கலாம். ஏன்னு சொன்னா வடக்குல குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னா மற்ற உள்ளூராட்சி சபைகள் எல்லாத்துக்குமே முன்கூட்டியே ரிசல்ட்ஸ் அறிவிக்கப்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னா அவர்களுக்கான முன்கூட்டிய விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் பூநகரி பிரதேச சபை வந்து தனிச்சபை, அதுக்கான விண்ணப்ப கோரல் வந்து லேட்டாக தான் வச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து லேட்டாகவே விண்ணப்ப படிவத்துக்கான ரிசல்ட்ஸை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி என்ன சொல்றது 2025 பூநகரி பிரதேச சபையில போட்டியிடுறாங்க. அவங்களுடைய விண்ணப்ப படிவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, வேட்புமனு தாக்கல் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து 2025 பிரதேச சபை சார்பாக வந்து ஊசி கட்சி சார்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய வேட்பாளர்கள் வந்து பூநகரியில களங்காண்றாங்க. அதன் அடிப்படையில் வந்து அந்த கட்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமா அந்த செய்தியை பதிவிடணும்ன்றதுக்காக மாத்திரமே பதிவிடுறோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.